வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களை கட்சியிலிருந்து முழுமையாக எடப்பாடி விலக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. எதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோவையில் பாஜக தலைமை அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக உள்துறை அமைச்சர் தமிழகம் வந்தார். அப்பொழுது தனிப்பட்ட முறையில் வேலுமணி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து சில ரகசியமான ஆலோசனை ஒன்றை நடத்தியுள்ளார். அதில் அமித்ஷா அவர்கள் மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், மத்தியிலிருந்து உங்களுக்கு பெரும் செல்வாக்கு கிடைக்கும் என்று அமித்ஷா அவர்கள் கூறியிருந்தார். மேலும் இதற்கு முழுமையான சம்மதத்தை அமித்ஷா அவர்களுக்கு வேலுமணி அவர்கள் தெரிவித்துவிட்டார். காரணம், அதிமுக கடந்த மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு நான்கு ஆண்டு காலம் ஆட்சியே சரியாக தொடர்ச்சியாக வைத்திருந்ததற்கு காரணம் பாஜக தான் என்பதை யாரும் மறக்க முடியாது. நிலைகுலைந்த நிலையில் அதிமுகவை தக்க வைத்து ஆட்சியை கலையாதவாறு பார்த்து கொண்டது பாஜக தான் என்பதையும் எடப்பாடி உட்பட யாரும் அதை மறுக்க முடியாது. தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்கள் அனைவரையும் கட்சியில் இணைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள், திமுகவை ஓடவிட்டு அதிமுக கோட்டையை கைப்பற்றும் என்று அமித்ஷா அவர்கள் கூறியுள்ளார். எடப்பாடி பின்னால் சென்றால் நிச்சயம் அவர் கொடநாடு வழக்கிற்கும் அவர் மீது சுமத்தப்பட்ட வழக்கிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் திமுகவின் மறைமுக ஆதரவாளராக இருந்து வருகிறார் என்ற அனைத்து ஆதாரத்தையும் காட்டியுள்ளார் அமித்ஷா அவர்கள். மேலும் இந்த சந்திப்பு சுமார் ஒன்று இருபது நிமிடங்கள் ஒரு மணி இருபது நிமிடங்கள் நடந்திருப்பதாக ஆதாரத்தையும் தற்பொழுது இணையதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் கால் வைக்க முடியாது, தென் மாவட்டங்களிலும் அவரால் பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாது. செங்கோட்டையனையும் பகைத்து விட்டார், ஓபிஎஸ்ஸையும் பகைத்து விட்டார். இனி எப்படி தொண்டர்கள் எடப்பாடிக்கு ஆதரவை தருவார்கள்? எடப்பாடி பின்னால் நீங்கள் நிற்கலாம், தொண்டர்கள் யார் பின்னால் இருக்கிறார்கள்? அதிமுகவிற்கு தேவை தொண்டர்கள் தான் தவிர எடப்பாடி கிடையாது என்பதை உணர வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் பல தகவல்களையும் கூறியிருக்கிறார். உங்கள் மீதும் பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்ப வேண்டுமானாலும் உங்களது வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனைகளை நடத்தலாம். உங்களுக்கு இப்பொழுது தேவை ஆட்சியை கைப்பற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்று பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் முழுமையான சம்மதத்தை தெரிவித்து அதிமுகவின் சில முன்னாள் அமைச்சர்களை வேலுமணி அவர்கள் சந்தித்து ஓபிஎஸ்ஐ பற்றி தகவலை தெரிவித்திருந்தார். இந்த செய்தி எடப்பாடி காதில் விழ உடனடியாக வேலுமணியை கண்டித்துள்ளார். இதுபோன்ற செய்தியை மீண்டும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களது மனநிலையை மாற்றினால் கட்சியிலிருந்து உன்னை நீக்குவது போல் மாறிவிடும் என்று எடப்பாடி வேலுமணியை கண்டித்துள்ளார். இது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை வேலுமணிக்கு ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் வேலுமணி எடப்பாடியின் வலதுகையாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.